காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மூன்று புள்ளி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் முதல்வர் படைப்பகம் அடிக்கல் நாட்டி பணியினை கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி துவக்கி வைத்தார். முதலமைச்சர் படைப்பகம் என்பது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கும் புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கும் குறைந்த கட்டணத்தில் இடமளிக்கும் ஒரு பகிர்ந்த பணியிடை மையமாகும். இது தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படும் ஒரு திட்டமாகும். இது மாணவர்கள் படிப்பதற்கும் தொழில் முனைவோர் அலுவலகமாக பயன்படுத்துவதற்கும் வசதிகள் செய்து தரப்படுகின்றன. தமிழகத்தின் மாநகராட்சி பகுதிகளில் முப்பது இடங்களில் இதுபோன்ற முதல்வர் படைப்பகம் அமைக்க திட்டமிடப்பட்டு பணிகளும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சி பத்தாவது வார்டுக்கு உட்பட்ட உப்பேரிக்குளம் பகுதியில் சுமார் ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு சதுரடியில் தரைதளம் மற்றும் முதல் தளத்துடன் முதல்வர் படைப்பகம் அமைக்க மூன்று புள்ளி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் நிதி ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் இதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இது கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி அடிக்கல் நாட்டி பணியினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். பின்னர் பணியின் விவரங்கள் மற்றும் கட்டுமான பணிகள் உள்ளிட்டவை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து பணிகளை விரைவாகவும் தரமாகவும் முடித்து பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதில் போட்டித் தேர்வுகளுக்கான நூல்களுடன் கூடிய நூலகம், கட்டணமில்லா இணைய வசதி, குளிரூட்டப்பட்ட ஆலோசனை கூடங்கள் மற்றும் கணினி உள்ளிட்ட அலுவலக கட்டமைப்புடன் கூடிய புது தொழில் முனைவோர், ஐடி பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் பயன்பெறுவது மட்டுமன்றி தங்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே பெண்களும் பணிபுரிந்திடும் பெரும் வாய்ப்பு முதல்வர் படைப்பகத்தின் மூலம் உருவாகும். மேலும் இப்பணிகள் ஆறு மாத காலத்திற்குள் நிறைவு பெற்று பயன்பாட்டிற்கு வழங்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் Sundar Ezhilarasan, C V M P Ezhilarasan, mayor Mahalakshmi Yuvaraj, மாவட்ட வருவாய் அலுவலர் முருகேசன், மாநகர செயலாளர் தமிழ்செல்வன், பகுதி செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.